thai amavasai அன்னைக்கு கட்டாயமா நம்ம செய்ய வேண்டியது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல நம்முடைய பெரியோர்கள், முன்னோர்கள், பித்ருக்கள் இவங்க எல்லாரோட போட்டோவையும் நம்ம சுத்தப்படுத்தி நம்ம வீட்டுல அன்னைக்கு பூஜை பண்ணணும். அதை துடைக்கிறது, அதுக்கு சந்தன குங்குமம் பொட்டு வைக்கிறது, அதற்கு மலர்கள், பூக்கள், மாலைகள் இதெல்லாம் சூட்டுறது அப்படிங்கிறது நம்ம பண்ண வேண்டிய முக்கியமான கடமைகள்ல ஒண்ணு. தர்ப்பணம் விடியற் காலையில சூரியன் உதித்த பிறகு சூரியனை சாட்சியா வச்சு நம்ம செஞ்சிடணும் இவங்களுக்காக. அதை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து இவங்களோட போட்டோஸ்க்கு பொட்டு வச்சு பூ வச்சு எல்லாத்தையும் போட்டு அலங்கரிச்சு அவங்கள நினைச்சு பார்க்கணும். நம்முடைய முன்னோர்கள் பயன்படுத்திய பொருட்கள் ஏதாவது இருக்கு, அவங்களோட ரிமெம்பரன்ஸா நம்ம சில பொருட்கள் கண்டிப்பா வீட்டுல வச்சிருப்போம். அப்படி அந்த பொருட்கள் இருக்குன்னா அதை சுத்தப்படுத்தி துடைத்து அதை அவர்களாகவே நினைத்து அதற்கு முன்னாடி விளக்கேற்றி நம்ம வழிபடுவதும் நல்லது. முன்னோர்களுக்கு பிடித்த விஷயங்கள், அவங்கவுங்களுக்கு யூனிக்கா பிடிச்ச சில விஷயங்கள் இருக்கும். ஒருத்தருக்கு கடலை மிட்டாய், ஒருத்தருக்கு காராச்சேவு அப்படின்னு பல விஷயங்கள் இருக்கும். அது இனிப்பு, காரம், உணவு அப்படிங்கிறத தாண்டி அவர்களுக்கு பிடித்த அந்த விஷயங்களை அவங்க ஞாபகார்த்தமா அந்த படங்களுக்கு அருகில வச்சும் நம்ம வழிபடலாம். thai amavasai அன்னைக்கு நம்ம செய்ய வேண்டிய இன்னொரு முக்கியமான விஷயம், தெய்வ காரியங்கள், சுப காரியங்கள் ஏதாவது நம்ம வச்சிருக்கோம் அப்படின்னா முதல்ல பித்ருக்களுக்கான பூஜைகளை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தெய்வத்துக்கான பூஜைகளை பண்ணணும். ரெண்டையும் ஒரே நேரத்துல செய்யறது கூடாது.